வணக்கம். அமைச்சர் துரைமுருகன் அவர்களது இலாக்கா மாற்றத்திற்கு பின் உள்ள முக்கிய காரணம். அப்படி அதிரடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar durai murugan அவர்களது இலாக்காவை மாற்றியமைத்ததற்கு என்ன காரணம் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி தான் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் திமுக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தமிழக அமைச்சரவையில் நேற்றைய தினம் திடீரென இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டது.
அதன்
அதன்படி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடமிருந்த கனிமங்கள், சுரங்கம் மற்றும் இயற்கை வளத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது.
அதேபோல்
அதேபோல் அமைச்சர் ரகுபதியிடமிருந்த சட்டத்துறை துரைமுருகன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. சீனியர் அமைச்சர்களின் இலாக்காக்களை திடீரென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாற்றம் செய்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது திமுக பொதுச் செயலாளராக இருந்து வரும் துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீது அபிமானம் கொண்டவர் என்பது அனைவரும் அறிந்தது.
அதன்படி
அதன்படி கடந்த சில ஆண்டுகளாகவே துரைமுருகன் அவர்கள் கவனித்து வரும் துறைகள் தொடர்பாக பல்வேறு புகார்கள் வந்தபோதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துரைமுருகன் அவர்கள் வசமிருக்கும் இலாக்காக்களில் கை வைக்கவே இல்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் திடீரென மிக மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்களது இலாக்காவே பறிக்கப்பட்டிருப்பது திமுக வட்டாரங்கள் மட்டுமின்றி தமிழக அரசியல் களத்திலும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது 1971ஆம் ஆண்டு முதல் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார் துரைமுருகன் அவர்கள். தற்போது 10வது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் துரைமுருகன் அவர்கள். இந்த நிலையில்தான் அவரது இலாக்கா மாற்றியமைக்கப்பட்ட விவகாரம் தமிழக அரசியலில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இந்த அதாவது
அதாவது தொடர்ந்து கனிமவள பிரச்சனையில் அமலாக்கத்துறை தலையிட்டு வருகிறது. குவாரிகளில் ரெய்டுகளிலும் ஈடுபட்டு வருகிறது.
ஆனால்
ஆனால் கனிமவளத்துறையில் சில முறைகேடுகளை துரைமுருகன் அவர்கள் தடுக்க முயற்சிக்கவில்லை என தலைமைக்கு தொடர்ந்து ரிப்போர்ட்டுகள் சென்றதாக கூறப்படுகிறது.
ஏற்கனவே
எனவே திமுக அமைச்சர்கள் மீது தொடர்ந்து மத்திய பாஜக அரசு குறிவைத்து வருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதி வருகிறார். அந்த வகையில் கனிமவள பிரச்சனையில் அமலாக்கத்துறை தலையிட்டு amaichar durai murugan அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்க வாய்ப்பிருப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளது.
அந்த தேர்தல்
நேரத்தில் இது போன்ற நடவடிக்கைகள் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும் என்றும், துரைமுருகன் அவர்கள் திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய காரணத்தால் அவர் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் தேர்தல் நேரத்தில் இது திமுகவிற்கு பெரும் பின்னடைவாக மாறும்.
குறிப்பாக அவர் இதெல்லாம்
இதெல்லாம் கருத்தில் கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் amaichar durai murugan அவர்களிடம் முக்கிய துறையாக இருந்த கனிமவளத்துறையை திரும்ப பெற்று அதற்கு பதிலாக சட்டத்துறையை வழங்கியிருக்கிறார்.
முக்கிய மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த நடவடிக்கையின் மூலம் கட்சியினருக்கும் முக்கியமான மெசேஜ் ஒன்றை கூறியிருக்கிறார்.
அதாவது
அதாவது கட்சியே முக்கியம், கட்சிக்கு அவப்பெயர் என்றால் யார் மீதும் நடவடிக்கை எடுப்பேன் என்ற மெசேஜை சீனியர்களுக்கு தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
திடீரென.
திடீரென இரவோடு இரவாக amaichar durai murugan அவர்களது இலாக்காவை மாற்றியமைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.